வணக்கம் மேம். எப்பவும் தன் துக்கத்தை மட்டுமே பகிருகிற நட்பு கிட்ட நட்பு பாராட்டலாமா, இல்லைன்னா விலகி இருக்கணுமா? இது அனதர் டைமென்ஷன்ல இந்த சேம் கொஸ்டினை நம்ம ஆராய்வோம். கொரோனாவை விட இமோஷன்ஸ் are highly infectious அப்படின்னு சொல்லி விலகி இருங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். இதே மாதிரி என்னைய டிஸ்டர்ப் பண்ற, என்னைய பாதிக்கிற, அவங்க இமோஷன்கள்னால என்னைய தாக்குகிற அல்லது நான் தாக்கப்படுகிறேன். ஓகே, அவங்க பர்பஸாக செய்யறதில்ல, இன்டென்ஷனலாக அவங்க என்னைய தாக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அழுகையும் அவங்க துக்கத்தையும் சொல்றதில்ல எப்பவுமே. ஆனால் அவங்களுக்கே அதை தாங்க முடியல, அவங்களுக்கே அவங்க பெயின் ரொம்ப அன்பேரபிளா இருக்கு. எப்படி ஒருத்தர் அடிபட்டா அம்மான்னு கதறுகிறாரோ அதே மாதிரி தான் கதறிட்டு என்கிட்ட வராங்க. உங்கள்கிட்டையும் வரலாம். இதே மாதிரி பலர்கிட்டையும் அம்மா அப்படின்ட்டு கத்தி அழுது கூச்சல் போட்டு அழணும் போல இருக்கும். கீழே உளுந்து புரண்டு அழலாம் போல இருக்கும். நெஞ்சில அடிச்சு ஓங்கி ஓங்கி அடிச்சு அழலாம் போல இருக்கும். யாருமே இப்படிப்பட்ட இமோஷன்ஸை தாங்கி பழகிய ஒரு சைக்கியாட்ரிஸ்டை தேடி வந்து அழுறதில்ல. அந்தந்த நேரத்துல அடிபடும் போது, வலி வரும்போது யாரு பக்கத்துல இருக்காங்களோ அவங்கள்ட்ட கதறி அழுகிறார்கள். ஆனாலும் நம்ம ஒரு காரியத்தை நோட் பண்ணணும். நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன பிள்ளை ஓடி வந்து கீழே விழும், சுத்து முத்தும் பார்க்கும், யாரும் இருக்காங்களா, யாரும் இருந்தா அம்மா இருந்துட்டா இல்ல அப்பா இருந்துட்டாவோன்னு கத்தி அழும். யாருமே இல்லைன்னா தான் வலிய தானே தொடச்சிக்கிட்டு எழும்பி அது பாட்டுக்கு நடந்து போகும். ஸோ ஒரு சிறு குழந்தையால தன் வலியை தாங்கிக் கொள்ள முடியும் போது அடல்ட்ஸ் ஆகிய நம்மளும் அந்த தாங்கிக் கொள்ளும் சக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும்.